வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்காக ஏற்கனவே 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். எனவே இந்த வருட இறுதிக்குள் கட்டாயம் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலுக்கான எழுது கருவி பொருட்களை கொள்வனவு செய்யும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான இருதரப்பு பொருளாதார திட்டங்களின் முன்னேற்றத்தை மீளாய்வு செய்வதற்கான சந்திப்பு ஒன்று புதுடில்லியில் நடைபெற்றுள்ளது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரின் அழைப்பின் பேரிலேயே ஜனாதிபதி பணிக்குழுவின் பிரதானிகள் உள்ளிட்ட உயர்மட்ட குழுவினர் குறித்த சந்திப்பில் பங்கேற்றதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையின் பொருளாதாரத்தை இந்தியாவுடன் இணைத்து பலப்படுத்த வேண்டியதன் முக்கியத்துவம் தொடர்பில் இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இருதரப்பு திட்டங்களை உரிய நேரத்தில் நடைமுறைப்படுத்துவது குறித்து இருதரப்பும் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மன்னாரில் வசித்து வந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் ஏதிலிகளாக தமிழகத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு தஞ்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனுஷ்கோடி மணல் திட்டில் தரையிறங்கிய குறித்த நால்வரும் இந்திய கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு மண்டபம் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. பொருளாதார நெருக்கடி மற்றும் சமூகத்தில் அதிகரித்த போதைப் பொருட்களின் பயன்பாடு என்பவற்றிலிருந்து தமது பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக தமிழகத்தில் தஞ்சமடைந்ததாக குறித்த குடும்பத்தினர் காவல்துறையிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தினரால் சர்வதேச நீதி கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், குற்றமிழைத்த நாட்டில் எமக்கு நீதி கிடைக்காது. சர்வதேச நீதியை கோரி நாம் ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றோம். சர்வதேசம் இனியும் கண்மூடித்தனமாக இருக்காமல் எமக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். எமது ஆர்ப்பாட்டங்களை நீர்த்து போக செய்ய பல அமைப்புகள் முற்படுகின்றன. குற்றம் இழைத்தவர்களை சர்வதேச நீதிமன்றத்தில் பாரப்படுத்தி எமக்கான நீதியை வழங்க வேண்டும் என குறிப்பிட்டார். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறு கோஷங்களை தாங்கிய பதாகைகளை ஏந்தியிருந்ததுடனும் கோஷங்களையும் எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கா போட்டியிடுவாராயின் அவருக்கு ஆதரவு வழங்குவதற்கு தங்களது தரப்பு தயாராக உள்ளதாக தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் காலத்திலேயே நாடு வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டதாகவும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
பண்டிகை காலத்தில் தட்டுப்பாடின்றி கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் 1000 ரூபாவுக்கு கோழி இறைச்சியினை விற்பனை செய்ய முடியும் என அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்தியாவிலிருந்து முட்டை இறக்குமதியை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையின் வெளி நோயாளர் பிரிவு எதிர்வரும் காலங்களில் மாலை 6 மணி வரை இயங்கும் என அந்த வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். வைத்தியசாலையில் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுவதற்காக வெளி மாவட்டங்களிலிருந்து பெரும்பாலானோர் வருகை தருகின்றனர். இதன் காரணமாக வெளி நோயாளர் பிரிவை பூரண தினம் தவிர்ந்த ஏனைய வார நாட்களில் மாலை 6 மணி வரை இயக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் முன்னாள் உறுப்பினர்களை முன்னேற்றும் நோக்கில் உருவாக்கப்பட்டுள்ள அம்மான் படையணி என்ற அமைப்பை கிழக்கு மாகாணத்திலும் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பிலும் குறித்த ஊடக சந்திப்பில் அவர் கருத்துரைத்திருந்தார். சேனல் 4 தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஆவணப்படத்தில் தகவல் வெளியிட்டுள்ள அசத் மௌலானாவினால் குற்றம் சாட்டப்பட்டுள்ள தரப்பினரால் புத்தகம் வெளியிடப்படுகின்றமைக்கான காரணம் குறித்து கேள்வி எழுவதாகவும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். இத்தாலி, கனடா மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு களிமண், பித்தளை மற்றும் பிரம்பு தொடர்பான பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த தொழில்துறையினரை இணைத்துக் கொண்டு இத்திட்டத்தினை தமது அமைச்சின் தலையீட்டுடன் நடைமுறைப்படுத்த உள்ளதாகவும் சிறு மற்றும் நடுத்தர தொழில் அபிவிருத்திக்கான ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த தொழில்துறையினருக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் சலுகை வட்டி வீதத்தில் கடன் வழங்கும் திட்டமும் முன்னெடுக்கப்படுவதாக அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். தமிழகம் முழுவதிலும் 39 தொகுதிகளில் போட்டியிடும் 1085 வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டதுடனும் 664 மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. இந்நிலையில் 1085 வேட்பு மனுக்களில் 135 வேட்பு மனுக்கள் திரும்ப பெறப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையகம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் 950 வேட்பாளர்கள் இறுதியாக போட்டியிடுகின்றனர். அதில் 874 ஆண் வேட்பாளர்களும் 76 பெண் வேட்பாளர்களும் அடங்கும். அதிகபட்சமாக காரூர் தொகுதியில் 54 வேட்பாளர்களும் குறைந்தபட்சமாக நாகை தொகுதியில் 9 வேட்பாளர்கள் மட்டும் போட்டியிடுகின்றன. தமிழகத்தில் வாக்குப்பதிவு ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தலுக்கான பிரச்சாரம் வருகிற 17ஆம் தேதி மாலையுடன் நிறைவடையும் என தெரிவிக்கப்படுகின்றது.
ஆப்கானிஸ்தானில் பாலியல் குற்றங்கள் செய்யும் பெண்கள் பொது இடத்தில் கல்லால் அடித்து கொல்லப்படுவார்கள் என்ற தலிபான் தலைவரின் கருத்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கருத்து தெரிவித்த அவர், மேற்கத்திய நாடுகளில் ஜனநாயகத்திற்கு எதிராக இஸ்லாமிய ஷரியா சட்டங்களை அமுல்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்புக்கு உலகம் முழுவதிலும் மகளிர் அமைப்புகளிடையே கண்டனம் எழுந்துள்ளது. ஆப்கான் மக்களும் பெண்களின் உரிமைகளுக்கு குரல் எழுப்பி வருகின்றன. ஆயினும் தவறிழைக்கும் பெண்களை நடுத்தெருவில் கல்லால் அடித்துக் கொல்ல விரைவில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்றும் ஆப்கான் தலிபான் தலைவர் தெரிவித்துள்ளார். திமுகவில் இருந்த நபருக்கு போதைப்பொருள் கடத்தலில் தொடர்பு இருப்பதாக தெரிய வந்த அடுத்த நொடியே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். சேலம் பெத்தநாயக்கபாளையத்தில் திமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த அவர், போதைப்பொருள் அதிகம் புழங்கும் முதல் 10 மாநிலங்களில் 7 மாநிலங்களில் ஆட்சியில் இருப்பது பாஜக தான் என்றும் தெரிவித்தார். இஸ்ரேல் காசாவில் ஹமாஸ் அமைப்பினர் இடையே போரில் லெபனானில் செயல்படும் ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதையடுத்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா இயக்கம் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கு இஸ்ரேல் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்நிலையில் சீரியாவின் வடக்கு நகரமான அலப்போவில் லெபனானின் ஹிஸ்புல்லா இயக்கத்தினரை குறிவைத்து இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியது. சரமாரியாக குண்டுகள் வீசப்பட்டதில் ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் 5 பேர் உட்பட 38 பேர் பலியானதாக, ஏராளமானோர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேயர்கள், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் உங்கள் நான் மலரவன். நன்றி, வணக்கம்.